வணக்கம் Anthony Alapparaigal.
எம்மாடி ஆண்டவரே, காண்டாமரி கத்து மாதிரி.
ஏ இதுக்கு மேல என்னால கத்த முடியாதுமா.
எஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா,
என்ன பொரியல் இருக்குன்னா, இன்னைக்கு வந்து நாங்க வந்து பால்கனில, பால்கனி தானே, பால்கனில இருக்கோம்.
டேய் ஸ்டார்ட் ஸ்டார்ட்.
இன்னைக்கு வந்து
இன்னைக்கும் இந்த குடும்பத்தோட எல்லாரும் நாங்க பட பேர் போட்டு விளையாண்டுகிட்டு இருக்கோம்.
நீ சேசு, நான், எல்லாரும், நம்ம எல்லாரும், அனைவரும்,
அனைவரும் மக்கள்
கூட்டம் கூட்டம் மக்கள்
மக்கள்,
மாமா பாட்டு ஓடுது,
பொதுமக்கள், பொதுமக்கள் அமர்றது, உட்கார்ந்து
பால்கனில இருக்கோம். இங்க வந்து பா படம் என்ன ஆக்ஷன் பண்ணி படம் நடிக்கணும், அது நடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அதுல இருந்து ஓட விட்டு மறுபடியும் ஃபர்ஸ்ட் அதுக்குன்னு மைனஸ் பண்ணிட்டு இப்போ இப்போ மைனஸ் பண்ணிட்டான்.
ஆக்ஷன் ஹீரோ நடிச்சுக்கிட்டு இருக்காரு, கண்டுபிடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ரைட்,
அதான் இன்னைக்கு வந்து என்ன பண்ண போறோம்னா, தேங்காய் சட்னி வச்சு அப்படியே முறு முறுன்னு தோசை சுட்டு சாப்பிட போறோம்.
அனைவரும், நான், நம்ம, நம்ம, நம்ம நத்தியா
எப்படி முறுமுறுன்னு தோசை சுட்டு சட்னி வைக்கிறோம்னு வீடியோ முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ரெண்டு ரெண்டு
அங்க பாருங்க, இந்த டீம் ஜெயிச்சுட்டு போல கை தட்டுறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா முட்டை எல்லாம் மாவு பாக்கெட்லாம் வாங்கிட்டு வந்திருக்கு.
அதான் ஏன்னா கொஞ்சம் மாவு ஆட்ட முடியல, கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
சட்னியை தோசை சுட போறோம் நாங்க ரெண்டு பேரும்.
அதனால கடையில் மாவு வாங்கிட்டோம். இப்போ வந்து நம்ம சட்னி வைக்க போகிறோம்.
படம் படம் இல்ல.
சட்னிக்கு தேங்காய் பொரியல
பாருங்க மக்களே, வந்து வந்து இவ்வளோ இருந்துச்சு, ஃபுல்லாக இருந்துச்சு, தின்னே முடிச்சிட்டாங்க.
எப்படி யாருங்க பின்னாடி எப்படி எல்லாம் இருக்காங்க.
ஏ உண்மையில வீசிடுவேன்.
சரி, நீ உட்காந்துட்டே இருந்தீங்கன்னா இங்க எல்லாம் காலியா இருக்கு.
கொஞ்சம் தருமா, கொஞ்சம் தருமா.
ஒவ்வொரு கையா நீட்டிக்கிட்டே இருக்காங்க. நீ வீட்டுல வேகமா கொண்டுட்டு வா, அதை கொண்டுட்டு ஓடிடுவோம்.
நீ மட்டும் இதுக்கு மட்டும் நிறைய குடுக்குற, நம்மளுக்கு மட்டும் சின்னதா குடு.
ஆனா இந்த ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுமா, கல்யாணம் முடிஞ்சா புள்ள மேலதான் பாசம் இருக்கும், புருஷன் மேல இல்லைன்னு.
ஆமா,
அது பிள்ளைகளுக்கு மட்டும் கிடைக்கும், நமக்கு கிடைக்க மாட்டேங்குது.
இப்போ நான் கேட்குறேன், கல்யாண புதுசுல பொண்டாட்டி மேலதான் பாசம் இருக்கும், இப்போ இருக்க மாட்டேங்குது.
இப்ப இருக்க மாட்டேங்குதா? எப்படி?
என் புள்ள வாங்கி எனக்கு தருது பாருங்க.
அது போட்டது நானு.
அது சொல்ல வேண்டியது.
இங்க இருங்க, அப்படித்தான் நான் தான் பாசம் காட்டுறேன்.
அவன் வாட்ஸ்அப்ல ஆர் எடுத்துக்கிட்டு தான் இருக்கான்.
ஏய் அங்கிட்டு பாரு, ஒரு ஆளை தான் பாத்துக்கிட்டே இருப்பான் எப்பயும். எல்லாருக்கும் குடிங்க கேக்குறாங்கல்ல,
மிச்சத்தை குடிய நாளைக்கு வாங்கிக்கலாம்.
நாளைக்கு வாங்கிக்கிறலாம்.
ஏன் நான் கால் கிலோ நாளைக்கு சேர்த்து தானே இந்த காலையிலுக்கு காலையில ஒரு நாள் அனுப்பி அனுப்பி விட்டுறாது.
இவ்வளோ இருக்கா, சும்மா இருக்கட்டும்.
நான் அவன் செல்ல நான் ஓட்டிட்டேன் நம்மளே. எனக்கு கொஞ்சம் செஸ்கின், எனக்கு கொஞ்சம்,
இந்தா கையை உடைச்சிருவேன்.
இங்க
எனக்கு கொஞ்சம். சாமி சாமி தர்மம் போடுங்க சாமி. இங்க வாருங்கப்பா.
இவ்வளவு பேர் இருக்கீங்க, மரியாதை மட்டும் இல்லைன்னு கேட்பாங்க. அவன் உள்ள தூங்குறான்.
ஆமா, மரியாதை உள்ள தூங்குறான்.
சொல்லவா?
ஏய் எல்லாரும் வாங்கிட்டிய.
கிரிக்கெட் விளையாண்டானா காலில் பந்து அடிச்சுட்டான், படுத்து கிடக்கான்.
ஆ
கடைசியானமா என் ஆசை மச்சானுக்கு முடிச்சுட்டு போயிருவோம். நாங்க ஆ எங்க
இவனோட பிசாசு ஹேர் ஸ்டைல் போட்டுக்கிட்டு திரியிற அந்த காலத்துல.
ரெடியா?
இல்லவே இல்லை. சரி போ.
மாமா மாமா அங்க இருக்க பிசாசு ஹேர் ஸ்டைலு ஒரு பக்கம் கண்ணை மறைச்சுக்கிட்டே.
ஒரு இடத்துல உட்காரிய.
யாரு?
இல்ல நைட்னா பேய்
இந்த பிளாஸ்
அரைக்க கீழே போகணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் விளாண்டுக்கிட்டு எங்களை மேலே தோசை சுட்டுதாங்கன்னு கேட்டாலாம் வேற வழியே இல்லை. வாழ்க்கையிலேருந்து மறுபடியும் நாளைப்படி இறங்கி வரணும்.
கீழே போய் அம்மா
பார்த்து போ.
இந்த மாவு கீழே.
உங்கள் வீட்டுக்குள்ள குட்டி எவ்வளோ அழகா இருக்கு.
ஆமா, அப்புறம் பழப்பழம் சுட்டு கேட்டாங்கல்ல, அதனால மாவு
ம், மாடியில ஏற முடியல, இறங்க முடியல.
அந்த சும்மாட
சோறு இல்ல மச்சான், தேங்காய் சட்னி தான் இருக்குதுல்ல.
சரி, தேங்காய் சட்னி கொண்டு போறவளே அந்த சட்னியை இறக்கு.
நான் சேசா
கூட்டாளி கூட்டாளி பங்காளி பங்காளி
மாப்பிள்ளையா?
மாப்பிள மச்சினே
கொழுந்தே. ஆமா
பொண்டாட்டி
நீ பொண்டாட்டியா?
புருஷன் பொண்டாட்டி புருஷன் பொண்டாட்டிக்கு இன்னும் டைவர்ஸ்.
டைவர்ஸ் அப்படி சொல்றீங்க இன்னொரு பேரு.
நான் ட்ரை பண்றேன். இரு, நான் ட்ரை
மாவு ஒண்ணு தான் சீக்கிரம் சொன்னியா? சரி, ச- சட்டி அடுப்புல வச்சாச்சு. செஸ்கி நான் வேணா அப்படியே சட்னி வச்சிட விட்றா. ஆ? இந்த வச்சிடுறேன், அப்படியே இரு, இப்படி ஆக்கிறேன். இந்த இந்த இருக்கு.
போ அக்கா கூட்டு போறல.
கொஞ்சோண்டு எண்ணெய், எண்ணெய எண்ணெயை வாங்கி வச்சிருக்கேன், வெண்ணெயை வாங்கி வச்சிருக்க மாதிரியே இருக்குது ஸ்கிரீனு. இங்கே இருங்க.
சொல்ற இடத்துல இருக்கா?
எண்ணெய் சூடாயிட்டு கடுகு போடுங்க.
கடுகும் உளுந்து கலந்து கலவை.
சரி, கொஞ்சம் சவுண்டு கம்மியா விளையாடுங்க. கொஞ்சம் வெங்காயத்தை போட்டு ஸ்கிரீன்.
வெங்காயம்.
சிம்பிளான தேங்காய் சட்னி.
அது வாட்டுக்கு இருக்கு நம்ம பக்கத்துல நல்லா இல்லை.
நல்ல வாசனை ஸ்கிரீனு. சரி மாமா, கொஞ்சம் காட்டு கத்து கத்தாம மட்டும் விளையாடுறீங்களா?
ஏய், இங்க விளையாடுறோம்ல, வீடியோ நிப்பாட்டு.
ஆ, நாளைக்கு நீங்களும் வீடியோ எடுக்கணும், நானும் உட்கார்ந்து விளையாட ஆரம்பிச்சிருவேன்.
ஆ, எடு.
ரெண்டு வார்த்தை.
ரெண்டு பேரு ஒரே.
சரி, நான் அங்கிருந்து வந்துட்டேன்ல, இங்கிட்டு நீ வேலையை பாரு. பத்தல கருவேப்பிலை
உளுந்துதான் பாத்துக்க.
உளுந்துட்டு உளுந்துட்டு.
நிறைய கூட்டமான பூவா? இல்ல, பூ பேர்களை சொல்லியா வருது. பூ, ஆ, பூ.
பூ வீசுறதா?
பூத்தோட்ட கலக்காரனா?
டேய், டேய், ஆமா, நீ காதுல கேட்டு போய் சொல்லு.
பூ சண்டையா? பூ
இது
சொல்லும் போது கேட்டுக்கடா.
பூவு.
டேய், கேட்டுட்டு போய் சொல்லு.
Hero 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 Vijayakanth. ஆ?
Second
Jayam Ravi, Jayam Ravi, ஆ, Jayam Ravi. பூ ஜெயம் ரவி படமா?
நல்லா வெங்காயம் எல்லாம் கருகிட்டு, சீ, அது என்னது பொன்னிறமாயிட்டு இப்போ வந்து
அரைச்ச இந்த சட்னியை கலக்கி வச்சு நல்லா கலக்கி ஸ்கிரீன்.
என்ன இடையில ஒண்ணு தட்டுது?
உள்ள இருக்கிறது மிக்சிக்குள்ள விட்டு கலக்கிக்கிட்டு எல்லாம் தட்டுதான்.
சரி.
ஊத்து.
ஊத்து ஊத்து. சத்தியமா.
இன்னும் கொஞ்சம் ஊத்து ஸ்கிரீன். வா தூத்து, வா தூத்து.
இன்னைக்கு எங்க மச்சான் தான் கழுத்துக்குலாம் தர. என்ன ஒண்ணுமே இல்லை, எப்படி போட சொல்றது?
ஆ
நைட்டு எப்படி
சட்னிக்கு தேவையான அளவு உப்பு.
உப்பு உப்பா போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டியாச்சு. சட்னி வந்து கொதிக்கலாம் வேணாம், லைட்டாக சூடேறணும்னு எடுத்து வச்சு.
ஆமா, கொதிச்சா நல்லா இருக்காது.
இங்கே மாவு இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் நாங்கள் ஆட்டுக்கல்ல உட்காந்து ஆட்டின மாவு.
ஏன் பழக்கம் சொல்லிட்டாங்க ரெடியா?
எஸ்கிளீனு ஆட்டுக்கல்ல உட்காந்து ஆட்டின மாவு.
அது யாரோ ஆட்டின கல், ஆட்டுக்கல்ல உட்காந்து ஆட்டின மாவு.
தெரிய மாட்டேங்குதா?
பத்து
சாம்பிளுக்கு குட்டி தோசை சுட்டுருக்காங்க.
We
ஜஸ்கிளீனு
we
அவ கலக்கி ஊத்தே.
அள்ளுறதா? தூக்கி போடுறதா?
விண்ணை தாண்டி வருவாயா?
வீசுறதா?
வீசும் வீசுறது,
நடக்கிறது. பாப்பா தூக்கி வைக்கிறதா? தூக்குறதா?
தூக்குறது, போடுறது, அள்ளுறது.
ஓடுறதா? அள்ளுறதா? அள்ளி மேல தண்ணிய வாக்கு.
ஜஸ்கிளீனு
பாப்பாவையா இல்ல பொருளையா? பொருளை வைக்கிறது, வை வை
பொருளை தூக்கி வைக்கிறது. தூக்கி வைக்கிறது. வைக்கிறதா?
வைக்கிறது வைக்கிறது
தூ
வைக்கிறது.
வைக்கிறது.
வை தூ தூ தூக்குறது. தூக்குறது.
தூக்கு தூக்கு தர.
தூக்குறது. ரேவா.
ஜஸ்கிங்க பாரு.
தூக்குறதே திருப்பி இப்படி போட்டு சொல்றாரு.
இப்போ பார்த்தீங்கன்னா அடே எத்தனை முட்டை பிள்ளைகளுக்கு தான் முட்டை ஆளுக்கு ஒன்று.
சின்ன பிள்ளைகள் தான்
மொத்தத்துக்கு முட்டையை மாவுல கலந்து விடிய எல்லாருக்கும் முட்டை
ஆமா எக்கா மாவுலே கலந்து விடுங்க.
இதெல்லாம் எப்படிப்பா உலகத்துல? மாமா தோசை மேல முட்டையை ஊத்தணுமா? தோசையே பரட்டக்கூடாதான், ஆனா அவளுக்கு வேகணுமா.
பாத்தீங்களா?
ஆனா செஸ்கிரீன் பாவம்டா.
சரி, பத்துல ஒன்பதுல இருக்கு. என்ன ஒரு ஒரு இது லீடிங்ல இருக்கு.
என்ன பண்ண போறது ஸ்க்ரீனு?
இப்போ வாங்குறது பதினொன்னு வருவோம் பாருங்க.
அது வேஸ்ட்டு தான் ஸ்க்ரீன்.
நாங்க
அந்த தோசையை வேஸ்ட் பண்றதுக்கு தான் அவ முட்டையை அப்படியே மேலே ஊற்றி விடுது ஸ்க்ரீன். இந்த பக்கமா அந்த பக்கமும்.
வேணாம், அவ சொல்ற மாடலுக்கு நான் வர்றேன்.
ம்
அவ சொல்ற மாடல் வேற, நான் வரேன்.
சாப்பிட்டாங்கம்மா.
உண்மையிலேயே சைனு டார்ச்சர் தானே பண்றா போல.
ஏ ஆமாடா, அடே பெரட்டக்கூடாதான் வேகணுமா.
சொல்றத உண்மைதான் போல. சைனு இங்கிட்டு வா, இங்கிட்டு பின்னாடி வா.
டாட்டா
உடனே ஜெயனாக்கு சப்போர்ட் பண்றதுக்கு அவங்க அத்தை வந்துருவாங்க. அவங்க அத்தை இருக்கிற திமுறையில தான் அவங்க ஆடுறாங்க. நம்மளே
டாட்டா டாட்டா
ஆ ஆ
ஏக்கா ஏக்கா ஏக்கா
ஆ
டாட்டா. பெரிய இவரு.
ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. ஆமா இரு இரு, ஸ்டார்ட்
இவன் தான் சட்னி, இவன் ஓடி அந்த சட்னி
இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, இருங்க.
ஒன்று.
ஸ்டார்ட் பண்ணவா?
ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு,
இன்னும் கொஞ்சம்.
ஓகே.
ஸ்டார்ட் பண்ணு.
ஒரு ஆப்பால போட்டு
ஆ முட்டை தோசை இருக்குல்ல, சாப்பிடுங்க.
ஹீரோ விஜய் அஜித்
ஆஃப் ஆயில் போடுங்க.
பெரியமா பெரியமா ஒரு ஆப்பால போட்டு அது மேல அதை ஓடுறதா?
கேட்டு செல்ல கேட்ட போறா, கேட்ட போற. ஓடுறதா?
Running run running.
ஆ அத்தாடி வாய பாருங்க.
மாதவன்.
அப்படியே பக்கத்துல ஒரு ஹோட்டல் கடையை திறந்து
ஆ Madhavan, Madhavan last Madhavan. Ah middle class Madhavan.
இவி Dosa எப்படிமா இருக்கு?
பத்து பத்து
Equal equal.
Dosa எப்படி இருக்கு?
சீச்சே.
நாளைக்கு ஸ்கூல் இருக்கு உங்களுக்கு தங்கப்பிள்ள.
வந்துட்டேனே ஈக்கா.
போகுது பயப்படாதீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா சட்னி வச்சு தோசை வந்து வெறித்தனமாக சுட்டுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சியான்ட்ரா பண்ணா பாடல. ஜஸ்கின் தோசை சுடுறதே மறந்துட்டானா பார்த்துக்கிறங்க.
கேட்டு
சியான்ட்ரா என்ன அது மறுபடியும் முட்டை ஊற்று போறியாக்கு? முட்டுச்சிருவா சோழியை பார்த்துக்க. அந்த தோசை வெறும் தோசை எடுத்து வச்சு லேட்டு முட்டையை ஊற்றி கொடு.
புள்ள தூங்கிட்டாக்கா. எவ்வளவு அழகா படுத்து.
என்ன தூங்கிட்டாளாக்குமா?
இல்ல இல்ல
கோவக்காரியா இருக்கா.
அம்மா அம்மா ஓடியாங்க.
இல்ல இல்ல
ஏன்றா சித்தி கூப்பிடுறாங்க.
ஏமா தோசையில முட்டையை ஊற்றுனா முட்டை வேகக்கூடாது. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க.
சித்தி
இதே நம்ம வீட்டை விட்டு போறோம்னு சொன்னா எங்களுக்கு சோறாகி தந்து வீடு விட்டு போ.
வேணுமா? சரி விடு, சியான்ட்ராக்குன்னு எதுவும் கிடையாது. நேபாளிஸ்லாம் வாங்கி தர மாட்டேன்.
என்ன அதான் நீங்க சொன்னீங்க?
சுடுங்க சுடுங்க.
எனக்கா?
ஆமா, கிரேட்டுக்கு முட்டை தோசை. என்னய்யா
இந்த புடிய
ஒரு வேற சொல்றதுக்கு
உங்க அத்தை தானே, உங்க அத்தையோட ஓடி போயிரு.
டைம் ஸ்டார்ட் பண்ணு.
என்ன ஜாயின் பண்ணிக்கிறவா?
டாட்டா வா வா.
பா, நான் இல்லாம அந்த டீம் தோத்து போச்சு.
சரி ஓகேவா சொல்லு, ஓகேன்னு சொல்லு.
தோசைக்கல்லை பிடிப்பாங்களாக்கு டீமு இங்கிட்டு என்னங்க
சைனா
இங்கிட்டு வாங்க.
அவங்க ஆப்பாயிலா வரும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு வாங்கிட்டாங்க.
என்ன தின்னாலா இல்லையா? இப்ப என்ன தின்னாலா இல்லையா?
ஆப்பாயில் வாங்கிட்டு உள்ள பார்த்தா போ.
ஆமா ரெடியா ரெடியா.
அடே சவுண்ட் உட்காரீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மணி பத்து. இங்கே இருக்க ஜஸ்ட்லி ஹேர் ஸ்டைலே மாறிட்டு இப்போ எல்லாம்
ஹேர் ஸ்டைல் ஆடிக்கிட்டு இருக்க உனக்கு தெரியலையா?
சரியான குளிராகவும் இருக்கு.
மணி பத்து தான் ஆகுதா?
எல்லாரும் எல்லாரும் மொத்தமாக உட்காந்து படப்பேர் சொல்லி விளையாண்டு முடிக்கிறதுக்கு பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சுட்ட தோசையெல்லாம் ஆறி போச்சு இங்கே.
சரிங்க
என்னை தோசை விட வந்துட்டாங்க பாட்டு.
சரிங்க, இங்கிட்டு வாங்க மாமா, அங்கிட்டு தெரியவே செய்யாது.
தெரியும். சூப்பர்.
இங்கிட்டு நான் சொல்கிறேன் தெரியாம தெரியும். அடே வைக்காத, வீடியோ போய்கிட்டு இருக்கு வெளில.
இவரு சொல்ற போது கூட பத்து பேர் எதிர் கேட்டுட்டு
இந்த சுமித்ரா உனக்கு
இது எனக்கு, உனக்கு நீனு சாப்பிடு.
எதிர்பார்க்கறாருல்ல.
நைட்டு நிறைய மாவா இருக்கு ஜஸ்லின்னு, மாவுக்குள்ள விரவிட்டா தோசை சுட சொன்னான். அது அவ்வளோ காலையில். அடே
என்ன ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்ச ஆப்பிள் மாதிரி இருக்கு.
ஆ ஸ்ட்ரெயிட்டாக பனி கொட்டோ கொட்டோன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு.
பனி மீனை போட்டா நாராது போல.
ஆனால் ஜஸ்லின் ரெண்டு நாள் செம்ம ஹாப்பியாக போய்கிட்டு இருக்குல்ல. நாளைக்கு அடி வாங்கிடுவோம், கவலைப்படாத, கவலை கொள்ளாதே.
யாத்து தண்ணி இல்லத்த.
தண்ணி பானையில் இருக்கும்.
இன்னொருத்தன் இருக்கான், மேலே பிடிப்பீங்க. இன்னொருத்தன் இருக்கான்.
சரி மாமா, சரி மாமா, எப்படி பட்ட பேர் சொல்லி எப்படிலாம் கண்டுபிடிச்சி செம்மையா விளாண்டோம்.
யாரு?
யாரா?
ம்
பயங்கரமாக இருந்ததா மரிதாஸ்?
மருதாஸ்.
மரியா சாப்பிடலங்க. ம் ம்
ஆ ஆ ஆ எப்படி?
தோசை சூப்பராக இருக்கு.
அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் குடும்பத்தோடு சேர்ந்து அடித்த கூத்து செம்மையாக இருந்தது.
எங்கள் அத்தாச்சி பாசத்தில் லாஸ்ட்டாக கொடுக்குற கரண்டி.
என்ன கிரேட், நாளைக்கு விளையாடுவோமா? ஆ ஹோம்ஒர்க் எப்படி செய்யறது?
சனி ஞாயிறுல விளையாடுவோம்.
சரி சரி. ஆனால் அருவா கத்தி கையில் வச்சிருந்தோம்னு வைங்களேன், சண்டை வர்றதுக்கு அப்படித்தான் இருக்கு. சரி மாமா, வீடியோ முடிச்சு விடுங்க மாமா. நீங்கள் மட்டும் சாப்பிட்டீங்க, நானும் சாப்பிடுங்க. என் தோசை வெட்டிங்கில் இருக்கும் மாமா.
அடுப்பு சிலிண்டரை மட்டும் வெளியே கீழே தூக்கிட்டு
அப்படியே குதிச்சு ஓடிடும்.
ஆமாம், அடுப்பு சின்னது காலையில் ஸ்கூலுக்கு சோறாக்கணும், காப்பி ஓடணும், நிறைய வேலைகள் இருக்குது.
சோறாக்கணும்.
ஜஸ்ட் எல்லாருக்கும்
ஆனால் பாவியலா நிறையா தோசை சுட்ட மாதிரி இருந்துச்சு எனக்கு. கடைசியில் மூணு தெரியல.
ஆ ஆ அதானே, நாம ஒரு நாலு தோசை எடுத்து வச்சுருக்கோம்.
இவன் நாலு.
யானை பசிக்கு சோள பொரின்னு சொன்ன மாதிரி இருக்கு.
நைட் டைம் லைட்டாக சாப்பிட்றது நல்லது.
தோசைவா நீங்க சொல்லி.
நைட் டைமில் லைட்டாக சாப்பிடுங்க, அவசரப்பட்டு லைட்டாக சாப்பிட்றாதீங்க.
ம்
இதுதான் இன்னைக்கு என்னோட கருத்து.
ம்
போதுமா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க அப்படி சொல்லுங்கத்தா.
அதாவது லைட்டாக சாப்பிட்டா வெயிட்டாக இருக்க மாட்டீங்க, வெயிட்டாக சாப்பிட்டா லைட்டாக இருக்க மாட்டீங்க.
அவ்வளோதான் விட்டுருந்துச்சு கருத்து. கண்ணாய் தான்.
அப்போ நானும் லைட்டாக தான் சாப்பிட்றேன். வெயிட்டாக இருக்கேன் வெயிட்டாக இருக்கேன்னு சொல்கிறீங்க.
நாங்கெல்லாம் லைட்டாக தான் சொல்ல போனால் சாப்பிட்றோம். வீடியோவில் மட்டும் தான் சேலஞ்சுனா கொஞ்சம் கூட கொஞ்சம் சாப்பிட்றோம்.
நீங்கள் லைட்டாக சாப்பிட்றது இல்லை, லைட்டாக பல நேரங்கள் சாப்பிட்றது.
ம் பல நேரம்
எப்போவுமே லைட்டாக சாப்பிடக்கூடாது, எப்பமாவது தான் லைட்டாக சாப்பிடணும். நீங்கள் எப்போவுமே லைட்டாக சாப்பிட்றீங்க. சொல்கிறது புரிஞ்சா உங்களுக்கு?
எதுவும் புரியலை, அவங்களுக்கும் புரியாது.
சில விஷயங்கள் புரியாத வரைக்கும் தான் நல்லது, புரிஞ்சுட்டா பிரச்சனை.
சரி, இதுக்கு மேலே நீங்கள் இதை பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கிறுக்கு பிடிச்சுன்னு நான் நினைக்கிறேன். பாய் சொல்லி ஜஸ்கின் எல்லாருக்கும் குட் நைட். எல்லாருக்கும் சாப்பிட்டு தூங்குங்க எல்லாரும்.